அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி டிஇடி ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கான தேதி நீடிப்பு ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசி தேதி என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசி தேதி என்று நீடிப்பு செய்யப்பட்டுள்ளது. டிஇடி தேர்வுக்கு விண்ணப்பிக்காத மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். யூனிக் அகாடமியில் டெட் தேர்வுக்கான பயிற்சி மிக சிறப்பாக வழங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் டிஆர்பிக்கு பயிற்சி வழங்கும் ஒரே அகாடமி Unique Academy. டெட் ரெண்டாயிரத்தி பதினொன்று, பன்னெண்டு, பன்னெண்டு, பதிமூணில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இங்கே வெற்றி பெற்று தமிழகம் முழுவதும் பணியாற்றி வருகிறார்கள். அதே போல் இந்த டைம் டீச்சராக ஒர்க் பண்ணுறவங்க டெட் எழுத வேணும்னாலும் சரி, மீண்டும் டெட் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு அடுத்து டிஆர்பி இனிமேல் தொடர்ந்து வரும். அதற்கு முறையான பயிற்சி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். சேலத்தில் இயங்கும் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெற ஏழு எட்டு ஆறு எட்டு ஒம்பது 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 ஏழு ஒம்பது நாலு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.